வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கைரேகையின் சாஸ்திரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கைரேகை அப்படின்றது ஒரு மனிதனுக்கு முக்கியமான ஒன்றாக ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டு வருகிறது. ஒரு மனிதன் பிறந்த நேர கணித்து கூறும்படியாக கைரேகையை பார்த்தும் அவர்களின் வருங்காலத்தை தெரிவிக்க முடியும். கைரேகை சாஸ்திரம் என்பது இந்தியாவில் இருக்கும் ஜோதிட சாஸ்திரத்தில் இருந்து பிரிக்கப்பட்ட ஒரு கிளை சாஸ்திரமாக பார்க்கப்பட்டு வருகிறது. வால்மீகி முனிவரால் தோற்றுவிக்கப்பட்டது கைரேகை சாஸ்திரம். இந்தியாவில் இருந்து மற்ற நாடுகளுக்கும் பரவியதாக கூறப்பட்டு வருகிறது. பல்வேறு கலாச்சாரத்தில் பல்வேறு விதமான கைரேகை சாஸ்திரங்கள் கணிக்கப்பட்டு வருகின்றன. ஒருவரின் கைவிரல் ரேகை மற்றவருடைய ரேகையோடு ஒப்பிடும் பொழுது ஒத்து போவதில்லை. ஒரு தனி மனிதனின் அடையாளமாகவே கைரேகை விளங்குவதால் கைரேகை ஜோதிடம் என்பது சிறப்பான ஒன்றாக இருந்து வருகிறது. கைரேகை ஜோதிடத்தில் சரியாக கணிப்பவர்கள் எண்ணிக்கை வெகு குறைவாக குறைந்து கொண்டே வருகிறது. முந்தைய காலத்தில் கைரேகை சாஸ்திரம், நாடி சாஸ்திரம் வைத்து எதிர்காலத்தை துல்லியமாக கணித்து கூறுபவர்கள் இருந்து வந்தார்கள். இப்பொழுது அதை பணத்துக்காக எதையாவது கூறி வைக்கக்கூடியவர்கள் அதிக அளவில் இருக்கிறார்கள். கைரேகை சாஸ்திரம் என்பது உனது வாழ்க்கை உன் கையில் என்று முன்னோர்கள் சொல்வார்கள். கையில் உள்ள ரேகைகளை வைத்து வாழ்க்கையை கணிக்க முடியும் என்று முன்னோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது ஆயுள் ரேகை. ஆயுள் ரேகை என்றால் என்ன, அதை வைத்து என்ன தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோவின் பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய கைரேகையில் நிறைய ரேகைகள் காணப்படும். அதில் மெல்லிய ரேகை, அடர்த்தி ரேகை, குட்டையான ரேகை, நீளமான ரேகை என்று விதவிதமான வகையில் எண்ணற்ற ரேகைகள் காணப்படும். நான்கு ரேகைகள் மட்டும் பளிச்சென்று தெரியக்கூடியதாக இருக்கும். அதிலும் ஒரு சில மூன்று ரேகைகள் மட்டும்தான் பளிச்சென்று இருக்கும். அவை எதை குறிக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நம் கையில் மணிக்கட்டில் இருந்து கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடையில் வில் போன்று வளைந்து செல்லக்கூடிய ரேகைதான் ஆயுள் ரேகை. ஆயுள் ரேகை அமைந்திருக்கும் நீளத்தையும் அடர்த்தியையும் பொறுத்தே ஒருவருடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும், ஆயுள் எப்படி இருக்கும், எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். மணிக்கட்டு வரை நீண்டு காணப்பட்டால் அவர்களின் ஆயுள் அதிகமாக இருக்கும் என்று முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள்.
சீராக இல்லாமல் இடையில் வளைந்து வளைந்து சென்றால் ஆரோக்கியத்தில் அவர்களுக்கு அடிக்கடி பிரச்சனைகள் அதிகமாக வரும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். அதாவது மணிக்கட்டில் இருந்து கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடையில் வில் போன்று அமைந்திருக்க கூடிய ரேகைதான் ஆயுள் ரேகை. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆயுள் காலம் எவ்வளவு இருக்கும் என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய ரேகைதான் ஆயுள் ரேகை. ஆள்காட்டி விரலுக்கு இடையில் வில் போன்று இருக்கும், அதுதான் ஆயுள் ரேகை. அந்த ரேகையானது அடர்த்தியாகவும் நீளமாகவும் மணிக்கட்டு வரையில் சென்றால் அந்த ரேகை ஆயுள் ரேகை என்று அழைக்கப்படுகிறது. மணிக்கட்டு வரை நீண்டு அடர்த்தியாக காணப்படக்கூடிய ரேகையின் பெயர்தான் ஆயுள் ரேகை. இந்த ஆயுள் ரேகையை வைத்து அவர்களின் ஆயுள் காலத்தை கணக்கிட முடியும் என்று முனிவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்று நாம் தெரிந்து கொண்டது ஆயுள் எவ்வளவு, நம்முடைய ஆயுள் எவ்வளவு இருக்கும் அப்படின்றத பத்தி தெரிந்து கொள்ளலாம். மணிக்கட்டு வரை நீண்டு இருந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக தொண்ணூறு முதல் எண்பது வரை நீடித்த ஆயுளாக இருக்கும். அதுவும் அடர்த்தியாக தென்பட்டால் அவர்களுக்கு நோய்கள் வருவது குறைவாக இருக்கும் என்று நம் சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். அது சீராக இல்லாமல் இடையில் வளைந்து வளைந்து சென்றால் அவர்களுக்கு கண்டிப்பாக ஆரோக்கிய பிரச்சனை வரக்கூடியதாக இருக்கிறது. அது வில் போல் தென்பட்டால் அவர்களுக்கு நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளை தரக்கூடியதாகவே இருக்கிறது. இந்த கைரேகையை வைத்து நம்முடைய ஆயுளை நம் சித்தர்கள் கணித்து கூறியிருக்கிறார்கள். என்று நாம் தெரிந்து கொண்டது ஆயுள் ரேகை எப்படி இருக்கும், ஆயுள் எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி இருக்கும். ஆயுள் ரேகையை வைத்து ஆரோக்கியத்தை நன்றாக தெரிந்து கொள்ள முடியும். இன்று நாம் ஆயுள் ரேகையை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.